வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் மூன்றாவது அதிகாரமான நீத்தார் பெருமை, அதில் அந்தணர் என்போர் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் அந்தணர் என்றால் அறவழியில் வாழ்வோர் அனைவரும் அந்தணர் ஆவர். அந்தணர் என்னும் சொல் நன்னடத்தையால் வரும் பெயர். பிறப்பால் அந்தணர் என்னும் கூற்று பொய்யானது. என்போர் என்றால் என்று சொல்லப்படுபவர். அறவோர் என்றால் அறவழியில் வாழ்பவர். இங்கு நீத்தாரை குறிக்கிறது. மற்றெவ்வுயிர்க்கும் என்றால் அனைத்து உயிர்கள் இடத்தும், செந்தண்மை என்றால் கருணையுடன், பூண்டொழுகலான் என்றால் நடந்து கொள்வர். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் இப்போது பார்க்கலாம். அந்தணர் எனப்படுபவர் அறவழியில் வாழ்பவர்கள், அதாவது நீத்தார். அவர்கள் மனிதர்களிடத்தில் மட்டும் அல்லாமல் மனிதர்கள் மற்றும் மற்ற எல்லா உயிர்கள் இடத்திலும் கருணையுள்ளம் கொண்டு அன்புடன் என்றும் நடந்து கொள்வர் என்பது பொருள். கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் அறவாழி அந்தணன் எனத் தொடங்கும் குறளில் அறவாழி அந்தணன் என்று கடவுளை குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர். அறவாழி அந்தணன் என்றால் அறக்கடல் ஆகிய அந்தணன், அதாவது இறைவன் என்று பொருள். பொதுநலத் தொண்டாற்ற விரும்பும் யாராக இருந்தாலும் அவர்கள் தன்னை தயார் செய்து கொள்ள நீத்தார் பெருமை அதிகாரத்தை படித்தல் வேண்டும். இந்த அதிகாரத்தில் நீத்தாரது பெருமை பற்றி நாம் அறிந்து கொள்ளுதல் மட்டும் அல்லாமல் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்னும் கூற்றும் அடங்கியுள்ளது. எடுத்துக்காட்டுக்கு குறள் மூன்று, இருமை வகை தெரிந்து பின் அறத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பார்கள். குறள் நாலு, உறுதி கொண்டு புலனடக்கம் மேற்கொண்டவர்களாக இருப்பார்கள்.
குறள் ஐந்து நீத்தாரின் ஆற்றல் பற்றி கூறுகிறது. குறள் ஏழு ஐவகை புலன்கள் பற்றியும் அவற்றின் இயக்கங்கள் பற்றியும் அறிந்திருப்பவராக இருப்பார்கள். குறள் எட்டு மெய்யறிவு கொண்டவர்களாக இருப்பார்கள். குறள் ஒன்பது நீத்தாரின் சீற்றம் பற்றி கூறுகிறது. குறள் பத்து அனைத்து உயிர்கள் இடத்திலும் கருணையுள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அந்தணர்
அந்தணர் என்போர் அறவோர்
என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும்
மற் எவ்வுயிர்க்கும்
செந்தண்மை
செந்தண்மை
பூண்டொழுகலான்.
பூண்டொழுகலான்.